ஜெய் ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. வங்காளதேசம் இன்று ஒரு அமைதி பூங்காவாக இல்லை, அது ஒரு போர்க்களமாக மாறியிருக்கிறது. ஜூலை புரட்சியின் வடுக்கள் ஆறுவதற்குள் அந்நாடு மீண்டும் ஒரு இரத்தக்களரியை சந்தித்துள்ளது. ஒரு இளம் தலைவர், ஒரு தேசத்தின் நம்பிக்கை இன்று பிணமாக திரும்பியிருக்கிறார். ஷரீஃப் உஸ்மான் ஹாதி, இந்த ஒற்றை பெயர் இப்போது வங்காளதேசத்தின் வீதிகளில் புரட்சி தீயாக எரிகிறது. இந்திய தூதரகங்கள் முற்றுகை, மீடியா அலுவலகங்கள் தீக்கிரை, எல்லைகளில் இராணுவ குவிப்பு. வங்காளதேசத்தை உலுக்கிக் கொண்டிருக்கும் இந்த மர்மமான கொலை மற்றும் அதன் பின்னாலிருக்கும் சர்வதேச அரசியலை நாம் அலசப்போகிறோம். டிசம்பர் 12 மதியம் 2:25 மணி, டாக்காவின் பரபரப்பான பிஜாய் நகர் பகுதி. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ஹாதி மீது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். தலையில் பாய்ந்த குண்டு ஒரு தேசத்தின் குரலை மௌனிக்கச் செய்தது. டாக்காவில் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் சிங்கப்பூருக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் டிசம்பர் 18 அன்று அவர் உயிர் பிரிந்தது. இந்த மரணம் வெறும் தற்செயலானதல்ல, இது ஒரு மாஸ்டர் பிளான் என்கிறார்கள் போராட்டக்காரர்கள். ஹாதியின் உடலை தாங்கிய விமானம் நேற்று மாலை டாக்கா வந்திறங்கியபோது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்களின் கண்களில் கண்ணீரை விட கோபமே அதிகமாக இருந்தது. முகமது யூனுஸ் தலைமையிலான அரசு இன்று டிசம்பர் 20 நாடு தழுவிய துக்க தினத்தை அறிவித்துள்ளது. கோபத்தின் உச்சகட்டமாக போராட்டக்காரர்கள் வங்காளதேசத்தின் முன்னணி ஊடகங்களான புரோத்தோம் அலோ மற்றும் டெய்லி ஸ்டார் அலுவலகங்களை தீயிட்டு கொளுத்தினர். இந்த ஊடகங்கள் இந்தியாவிற்கு ஆதரவாகவும் ஷேக் ஹசீனாவின் ஆதரவாளர்களாகவும் செயல்படுவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமா, வங்காளதேசத்தின் அடையாளமாக திகழும் சாயாநாட் கலாச்சார மையமும் அடித்து நொறுக்கப்பட்டது. பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான வங்காள இசைக்கருவிகள் நெருப்பிற்கு இரையாயின. எங்கள் தேசத்தின் தலைவன் கொல்லப்பட்டபோது இந்த ஊடகங்கள் எங்கே போயின என்ற முழக்கம் டாக்காவின் தெருக்களில் எதிரொலிக்கிறது. இந்த கொலையில் இந்தியாவின் கைவரிசை இருப்பதாக போராட்டக்காரர்கள் வெளிப்படையாக குற்றம் சாட்டுகின்றனர். கொலையாளிகள் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படும் தகவலால் இந்திய தூதரகங்கள் முற்றுகையிடப்பட்டன. இந்திய வெளியுறவு அமைச்சகம் இந்த குற்றச்சாட்டுகளை வன்மையாக மறுத்துள்ளது. ஆதாரமற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என இந்தியா எச்சரித்துள்ளது. டாக்டர் சசி தரூர் உள்ளிட்ட இந்திய தலைவர்கள் வங்காளதேசத்தில் சீனாவின் தலையீடு அதிகரிப்பதையும் அங்குள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்தும் கவலை தெரிவித்துள்ளனர். எல்லைகளில் BSF வீரர்கள் 24 மணி நேரமும் ரெட் அலர்ட் நிலையில் உள்ளனர். ஹாதியின் இறுதிச் சடங்கு தேசிய நாடாளுமன்றத்தின் தெற்கு பிளாசாவில் நடைபெறவுள்ளது. இதனிடையில் ஷேக் ஹசீனாவை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கை மீண்டும் விஸ்வரூபமெடுத்துள்ளது.
ஹசீனாவை ஒப்படைக்கும் வரை இந்திய தூதரகங்களை மூட வேண்டும் என்ற தீவிரவாத அமைப்புகள் முழக்கமிடுகின்றன.
ஒருபுறம் இடைக்கால அரசு அமைதியை நிலைநாட்ட இராணுவத்தை இறக்கியுள்ளது, மறுபுறம் பிப்ரவரி 12 தேர்தல் நடக்குமா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. வங்காளதேசம் ஒரு ஜனநாயக பாதையை நோக்கி பயணிக்குமா, அல்லது மீண்டும் ஒரு இராணுவ ஆட்சியின் பிடியில் சிக்கித் தவிக்குமா? உண்மையான கொலையாளிகள் யார்? இதன் பின்னணியில் இருக்கும் சர்வதேச சதி என்ன? விடை தெரியாத கேள்விகளுடன் வங்காளதேசம் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஷெரீப் உஸ்மான் ஹாதியின் மரணம் என்பது வெறும் ஒரு தனிநபர் படுகொலை அல்ல, அது தெற்காசியாவின் அரசியல் வரைபடத்தில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான அறிகுறி. இன்று வங்காளதேசத்தின் வீதிகளில் ஒலிக்கும் இந்தியா எதிர்ப்பு முழக்கங்கள் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு விடப்பட்ட நேரடி எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. வங்காளதேசம் இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடாக இருந்த காலம் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறதோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. ஹசீனாவின் வெளியேற்றத்திற்கு பிறகு இந்தியாவின் எதிர்ப்பாளர்கள் வங்காளதேசத்தில் பலம் பெற்று வருகின்றனர். இப்போது ஹாதி கொலையில் இந்தியாவை தொடர்பு படுத்துவது பொதுமக்களிடையே இந்தியா மீதான வெறுப்பை திட்டமிட்டு விதைக்கும் ஒரு தந்திரமாகவே அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். வங்காளதேசத்தில் நிலவும் இந்த நிலையற்ற தன்மை இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களின் பாதுகாப்பிற்கு பெரும் சவாலாக மாறக்கூடும். அண்டை நாட்டில் சீனா மற்றும் பாகிஸ்தானின் உளவு அமைப்புகளின் ஊடுருவல் அதிகரிப்பது இந்தியாவின் கொள்ளைப்புறத்தில் ஒரு வெடிகுண்டை வைப்பதற்கு சமம். இந்தியா இப்போது ஒரு தர்ம சங்கடமான சூழலில் இருக்கிறது. ஒருபுறம் தஞ்சம் கோரி வந்த நட்பு நாட்டு தலைவரை பாதுகாக்க வேண்டிய கடமை, மறுபுறம் அண்டை நாட்டின் மக்களின் கோபத்தை தணிக்க வேண்டிய கட்டாயம். வங்காளதேசம் இந்தியாவின் நட்பு நாடாக தொடருமா, அல்லது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு நிரந்தர அச்சுறுத்தலாக உருவெடுக்குமா? எல்லைகளில் துப்பாக்கிகள் தயாராக இருக்கலாம், ஆனால் ராஜதந்திர ரீதியாக இந்தியா எடுக்கப் போகும் முடிவுகளில்தான் இந்தியாவின் எதிர்கால பாதுகாப்பு அடங்கியிருக்கிறது. வங்காளதேசம் இப்போது ஒரு எரிமலை, அது எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். இந்தியாவின் கண்கள் இப்போது எல்லையை தாண்டி தீவிரமாக உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றன. தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் உலகளாவிய செய்திகளுக்கு எமது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.